வணக்கம் சரவண பவதாரணி.
வணக்கம் அண்ணா.
நீங்க கைகளில் ஏந்தி வந்திருக்கிற அந்த குறள் என்ன?
அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின்.
ஒரு அழகான குறளை கைகளில் ஏந்தி மேடைக்கு வந்திருக்கிற சரவண பவதாரணிக்கு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள். சிறப்பா பேசுங்க.
அதிகாரம் இனியவை குறள். குறள் தொண்ணூத்தி ஆறு. அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின். அன்பிற்கினிய நல்லுறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த உலகம் மிகவும் அழகானது. காண்போரெல்லாம் நல்லுறவுகளே. கிடைத்தவையெல்லாம் நல்லவையே. தேவை என்பது எதுவும் இல்லை, தேட வேண்டிய நிலையும் இல்லை. இதுவே சொர்க்கம். இப்படி சொல்வதற்கும் சொல்வதை கேட்பதற்கும் என்னோர் ஏகாந்தமான இனிமை. அதை விடுத்து என்னடா உலகம் அது, அவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், வாழ்க்கையில ஒரு நாளாவது நிம்மதியா இருக்க முடியாதா, நரக வாழ்க்கடா சாமி என்று கூறுவது எப்படி உள்ளது? நமக்கே பிடிக்காததை நாம் ஏன் சொல்ல வேண்டும்? எது நல்லது எது தேவை என்பதை உணர்ந்திருந்தும் சுவையான கனி இருக்க காயை தேடி நோவதேன்? இனிமையான சொற்களை பேசுவதும் கேட்பதும் எவ்வளவு நல்ல பலனை தருகிறது என்பது என்று நம்மில் எத்தனை பேருக்கு புரிகிறது? நான் ஒரு கூட்டமான பேருந்தில் பயணம் செய்த போது நின்று கொண்டிருந்த சிறு பெண் தெரியாமல் மற்றொருவர் காலை மிதித்து விட்டார். வழியில் அவர் முகம் சுணங்கியது. மிதித்த பெண் தெரியாமல் நடந்து விட்டது என்று கூறியதோடு, மிகவும் வலிக்கிறதா, தெரியாமல் மிதித்து விட்டேன் என்று அவர் வலியை தன் வலி போல் நினைத்து இறங்கும் வரை அவரிடம் யாசித்த கண்களை கண்டவர் பரவாயில்ல விடுங்க என்று கூறும் அளவிற்கு இருந்தது அந்த பெண்ணின் பேச்சும் செயலும். இதே போன்று மற்றொரு நிகழ்வில் வலியில் சுணங்கிய பெண் கண்ணு தெரியலையா என்று கேட்க, கூட்டம்னா அப்படிதான் இருக்கும், நின்னுகிட்டு வரவங்களுக்கு தானே கஷ்டம் தெரியும், நீ சொகுசா வரணும்னா தனியா கார்ல வா, இப்படி ஆள் ஆளுக்கு பேசி சண்டை முற்றியதுதான் மிச்சம். இந்த இரண்டு நிகழ்விலும் அடிப்பட்டவருக்கு வலியே, ஆனால் கனிவான இனிய சொல் வேதனையை குறைத்தது தானே. அப்படி இருக்க இனிமையான சொற்களை பேச நாம் ஏன் தயங்க வேண்டும்? அதனால்தான் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்கிறார் வள்ளுவர். எப்பாடுபட்டாவது படிக்க வைக்கிறேன் கண்ணா, நீ நல்லா படி என்று கூறுவதும், எரும மாடு உனக்காக தானே கஷ்டப்படுறேன், நல்லா படிச்சாதான் என்ன என்று கூறுவதும் எப்படி உள்ளது? இரண்டுமே படி என்கிற நல்லதை தான் கூறுகிறது. சொல்லக்கூடியவை நல்லவைகளாக இருந்தாலும் இனிய சொற்களை கூறுதாலே அறம். இன்சொல் எத்தகைய நன்மைகளை தரும் எல்லாம் புரிகிறது. ஆனா சொல்லணும்னு நினைச்சாதான் அந்த வார்த்தை நல்ல வார்த்தை வரல என்கிறீர்களா? எப்பொழுது வரும் தெரியுமா? அல்லவை தேய தேய நல்லவை தெரிய வரும். இங்கு வள்ளுவர் கூறும் அல்லவைகள் என்ன தெரியுமா? அறம் அல்லாதவை. அப்படியென்றால் அறம் என்றால் என்ன? அழுக்காறு, அவா, வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்க இயன்றதறம் என்கிறார். கேள்வியும் குறளே, பதிலும் குறளே.
அழுக்காறு பிறராக்கம் கண்டு பொறுக்க முடியாமை. அழுக்காறு என ஒரு பாவி என்கிறார் வள்ளுவர். எப்படிப்பட்ட உருவகம் அது! மனதில் அழுக்காறு நுழைந்தால் இம்மைக்கண் செல்வத்தை சிதைத்து மறுமைக்கண் நரகத்தை காட்டிவிடும். இரண்டாவது அவா. ஆசை யாருக்குத்தான் இருக்காது? ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று புத்தரும் ஆசைப்பட்டாரே. ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள். ஆசை படப்பட ஆய் வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்த மாமே என்கிறது திருமந்திரம். எனக்கு ஒரு ஆசை, இந்த உலகத்தில் எந்த நாட்டில் தமிழ் புழக்கம் இல்லையோ அங்கே நான் சென்று அவர்களுக்கு திருக்குறள் கற்பிக்க வேண்டும். இது ஆசையா பேராசையா? நம்முடைய புலன்கள் வழியாக வெளிப்படும் ஆசைகள் நெறி தவறும் பொழுது அது அவாவாக மாறுகிறது. என்னை போன்ற குழந்தைகளுக்கு பாரதியின் அறிவுரை என்ன தெரியுமா? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, உன் கோபத்தை காட்டிவிடு. அறம் தழைக்க காரணத்தோடு பொருந்திய சினம் அவசியம். ஆனால் வெகுளி என்பது காரண காரியமில்லாத அழுக்காறு மிகுதியினால் வரும் பேராசையின் வெளிப்பாடு. அவ்வெகுளி மிகுதியாகின் வெளிப்படும் சொற்கள் இன்னா சொற்களாகவே இருக்கும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்கிறது சிலம்பு. ஆராயாமல் கோபத்தில் கூறிய ஒரு வார்த்தையால் வந்த விளைவு பாண்டிய மன்னனை இன்றளவும் குற்றவாளியாக்கியிருக்கிறதே. வள்ளுவன் படி நடந்திருந்தால் தவிர்த்திருக்கலாம் அல்லவா? விதித்தர செய்தலும் விலக்கியன ஒழித்தலும் அறம் எனப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் சொல்லத்தகாத நன்மை தராத வார்த்தைகளை விலக்கினாலே அறம் வெளிப்படும். இனிமையான சொற்களை பேச முடியாத சூழ்நிலையில் மௌனத்தையே இனிய மொழியாக்கலாமே. இவையெல்லாம் சரி, அல்லவை தேய்ந்து நல்லவை நாடி இனியது சொன்னால் என்ன நடக்கும்? இல்லை இல்லை, என்ன கிடைக்கும்? அன்பு பெருகும், அமைதி நிலவும், உறவுகள் இனிக்கும், இவ்வுலகமே அழகாகும். நல்லதை பேச பேச வாய் மணக்கும், கேட்க கேட்க செவிகள் இனிக்கும். அனைத்தையும் இயற்கை வாழ்த்தும், அனைவரின் உள்ளங்களிலும் இறைவன் வாழ்வான். நன்றி, வணக்கம்.
சரவண பவதாரணிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி.
நீங்க பேசுனதை ரொம்ப ரசிச்சு நம்முடைய நடுவர்கள் ரெண்டு பேரும் கேட்டாங்க. ரொம்ப நுட்பமா நிறைய கருத்துக்களையும் குறிச்சு வச்சிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
இப்போ யாரையாவது போய் கேட்குறோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சில பேர் சொல்லுவாங்க ஏதோ இருக்கேங்க. எவனாவது நல்லா இருக்கேன்னு சொன்னா தானே நமக்கு சந்தோஷம். ஏதோ இன்னும் சில பேர் சொல்லுவாங்க உங்கள் புண்ணியத்தில் இருக்கேங்கன்னுவான். நமக்கு இருக்கிறதே நாலஞ்சு புண்ணியம்.
அதுல நீ இருந்துட்டா நான் என்னடா பண்றதுன்னு பயமா இருக்கும். நம்ம வார்த்தைகள் என்ன தெரியுமா ஆயிடுது, யாரோ ஒருத்தன் என்னை கோவப்படுத்திட்டான், யாரோ ஒருத்தங்க என்னை டென்ஷன் படுத்திட்டாங்க, எனக்கு மூட் ஸ்விங் ஆயிடுச்சு, அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்து இவன் டென்ஷன் ஆகுறான், நம்மளால அது முடியலையே அப்படின்னு. இப்ப யாரோ ஒருவர் கைகளில் நம் வாழ்க்கையை கொடுக்கும் போது நாம் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். நம் வார்த்தைகள் எல்லாம் பிழையாகி கொண்டிருக்கிறது. நாம் நம் கட்டுப்பாட்டில், அந்த தாழ்பாலை நாம் நம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டால் நாம் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருப்போம். நம் வாழ்க்கை வார்த்தை இரண்டும் இனிமையான வார்த்தைகளாக இருக்கும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை மீண்டு வந்துடலான்றதை ரொம்ப அழகா ஒரு இனிய சொற்கள் மூலமா, ஒரு கதையின் மூலமா, எங்க பாட்டியே வந்து நேர்ல பேசின மாதிரி அவ்வளவு ஒரு பக்குவத்தோட நல்லா நீங்க கதை சொல்லியாக வரலாம். நீங்க நிறைய கதைகள் படிங்க. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இந்த நல்லவையை பார்த்து நல்லவை நாடி இனிய சொன்ன சரவண பவதாரணிக்கு என்னுடைய இதயபூர்வமான பாராட்டுகள்.
நன்றி ஐயா.
ரொம்ப நல்ல பேச்சு, ரொம்ப ரசித்து கேட்டேன். சில பல இடங்கள்ல மட்டும் இந்த லகரம் உச்சரிப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கண்ணா. நீ குறளுக்கு விளக்கம் சொன்னதை காட்டிலும் இந்த மாதிரி நடித்து காண்பிக்கும் போது அந்த குறள் இன்னும் ஆழமாக நெஞ்சில் இறங்குகிறது. அது ஒரு நல்ல உத்தி நீ பயன்படுத்தியது. வள்ளுவர் இந்த குறள்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் புரிந்து கொண்டது வெறும்னே எல்லாரை பார்த்தும் எப்போதும் இனிய சொற்கள் பேசணும் என்பது மட்டுமல்ல, மனத்தாலும் நீ நல்லது நினைச்சு வாயால இனிய சொற்கள் பேசணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இரண்டும் சேரும் போதுதான் அல்லவை தேய்ந்து அறம் பெருகும். மனத்துல வந்து எதிரில் இருக்கிறவங்களை வந்து தப்பு தப்பாக நினைத்து அல்லது திட்டி வாய் வார்த்தையாக சொல்லும்போது நீங்க அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா என்று சொல்லும்போது அது அறமாகாது. அதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லவை நாடி இனிய சொல்லின். வள்ளுவருடைய ஒவ்வொரு சொல்லும் ஒரு கல்வெட்டு மாதிரி. ஒவ்வொரு சொல்லுமே, ஒவ்வொரு சொல்வெட்டும் ஒரு கல்வெட்டு. அப்படிதான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு பேசினால்தான் அறம் நம்ம வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்கும். அறம் பெருகுவதும் நம் வாழ்வில் நிறைய வரம் பெருகுவதும் ஒன்றுதான். ரொம்ப சிறப்பான பேச்சு. மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. நடுவர்கள் கிட்ட நல்ல மதிப்புரைகளை வாங்கியாச்சு. வருங்காலத்தில் ஒரு நல்ல கதை சொல்லியாக வருவீங்க அப்படிங்கிற ஒரு பாராட்டும் கிடைச்சிருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் சரவண பவதாரணிக்கு.
நன்றி ஐயா.
அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி.